வெறும் மூன்று மணி நேரம் உலக நாடுகள் உற்று கவனித்த அமீரக அதிபரின் இந்திய பயணம் ஏன் ரொம்ப முக்கியம்? ஐக்கிய அமீரகத்தின் அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் நேற்றைய தினம் சிறிய பயணமாக இந்தியாவுக்கு வந்தார். வெறும் மூன்று மணி நேரம் மட்டுமே அவரது இந்திய பயணம் இருந்தது. அவர் எதற்காக இந்தியாவுக்கு வருகை புரிந்தார்? இந்த குறுகிய சந்திப்பு சர்வதேச அளவில் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்பது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். இந்தியா ஐக்கிய அமீரகம் இடையே நீண்ட காலமாகவே நல்லுறவு இருந்து வருகிறது. இதன் காரணமாகவே இந்தியர்கள் பல லட்சம் பேர் அமீரகத்தில் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் ஆண்டு கணக்கில் வேலை செய்து வருகிறார்கள். இதற்கிடையே ஐக்கிய அமீரகத்தின் அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் நேற்றைய தினம் சிறிய பயணமாக இந்தியாவுக்கு வந்தார். வெறும் மூன்று மணி நேரம் மட்டுமே அவரது இந்திய பயணம் இருந்தது. இந்தியா அமீரக உறவுகளை எடுத்துக்காட்டும் வகையில் ஷேக் சயீதை பிரதமர் நரேந்திர மோடி விமான நிலையத்திற்கே நேரில் சென்று வரவேற்றார். அப்போது இரு தலைவர்களும் அன்புடன் ஆறத் தழுவிக் கொண்டனர். இது தொடர்பான வீடியோவை பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி தனது சகோதரனை வரவேற்க ஏர்போர்ட் சென்றதாக பதிவிட்டுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி தனது ட்விட்டரில் மேலும், ஐக்கிய அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானை வரவேற்க விமான நிலையம் சென்றேன். அவரது வருகை இந்தியா ஐக்கிய அமீரகம் இடையிலான வலுவான நட்புக்கு அவர் அளிக்கும் முக்கியத்துவத்தை எடுத்துக் காட்டுகிறது என்று பிரதமர் மோடி அந்த பதிவில் தெரிவித்தார். விமான நிலையத்தில் இருந்து இரு தலைவர்களும் ஒரே காரில் ஒன்றாக பயணம் செய்தனர். மேற்கு ஆசியாவில் அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் ஈரான் அமெரிக்க உறவுகளில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள், காசாவில் தொடரும் நிலையற்ற சூழல் மற்றும் சவுதி அரேபியா ஐக்கிய அமீரகம் தொடர்புடைய ஏமன் விவகாரத்தில் தீர்வு இல்லாமல் இருப்பது என ஏகப்பட்ட புவிசார் குழப்பங்கள் இருக்கும் சூழலில் இந்த மூன்று மணி நேர பயணம் அமைந்துள்ளது. இதனால் அவை முக்கியமானதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு பிரதமர் மோடி அழைப்பின் பேரில் நடந்ததாகவும் இரு நாடுகளுக்கும் இடையே சமீபத்திய பேச்சுவார்த்தைகள் மூலம் உறவு மிகச்சிறப்பாக இருப்பதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அபுதாபி பட்டத்து இளவரசர் ஷேக் காலித் பின் முகமது பின் சயீத் அல் நஹ்யான், ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஐக்கிய அமீரக துணை பிரதமர், பாதுகாப்பு அமைச்சர், துபாய் பட்டத்து இளவரசர் ஷேக் ஹம்தான் பின் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் ஆகியோர் இந்தியாவுக்கு வருகை தந்திருந்த நிலையில் இப்போது அமீரக அதிபரே வந்துள்ளார். இரு தலைவர்களுக்கும் இடையே முக்கிய ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. இதில் அணுசக்தி, செயற்கை நுண்ணறிவு, பாதுகாப்பு, எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை பலப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக எரிசக்தி பாதுகாப்பு முக்கிய இடம் பிடித்தது. சமீபத்தில்தான் இந்தியாவின் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் மற்றும் அமீரகத்தின் அட்னாக் காஸ் நிறுவனங்களுக்கு இடையே பத்து ஆண்டுகால எல் என் ஜி விநியோக ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது.
இந்த ஒப்பந்தத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆண்டுக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லியன் டன் எல்என்ஜியை இந்தியாவுக்கு அமீரகம் வழங்கும். இதன் மூலம் இந்தியாவின் மிகப்பெரிய எல்என்ஜி சப்ளையர்களில் ஒன்றாக அமீரகம் மாறும். காசாவின் நிர்வாகத்திற்காக ஒரு அமைதி குழுவை அமைக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயன்று வருகிறார். இதற்காக உலகில் சில குறிப்பிட்ட நாடுகளுக்கு அமெரிக்கா அழைப்பும் விடுத்துள்ளது. இது தொடர்பாகவும் ஆலோசனை நடந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஐக்கிய அமீரக அதிபராக பொறுப்பேற்ற பிறகு ஷேக் முகமதின் மூன்றாவது அதிகாரப்பூர்வ இந்திய பயணம் இதுவாகும். இது இந்தியாவுக்கும் அமீரகத்திற்கும் இடையே இருக்கும் உயர்மட்ட உறவையே அடிக்கோடிட்டு காட்டுகிறது.